இலவச மருத்துவ முகாமில் பலவிதமான சிகிச்சைகள். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் எட்டு அடுக்கு ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதியில் உள்ள நான்காவது பிளாக்கில் கேரிங் ஹார்ட் ஃபவுண்டேஷன் ஏற்பாட்டில் தனியார் மருத்துவமனை மூலமாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கோட்டம் ஒன்பது நிர்வாக பொறியாளர் குமரேசன் அவர்கள் வருகை புரிந்து முகாமை துவங்கி வைத்தார். இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெற்றனர்.
இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இங்கே இருக்கக்கூடிய நூற்றி எண்பத்தெட்டு பிளாக் இருக்குது. அதில் வந்து இந்த நாலாவது பிளாக் சங்க நிர்வாகிகள் சார்பாக இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்க இந்த மருத்துவ முகாம் அமைச்சதுக்கு இந்த சங்க நிர்வாகிகளுக்கு நன்றிகளையும், இந்த மருத்துவ முகாமுக்கு ஒத்துழைச்சி இங்கே வந்திருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனை மருத்துவர்களையும் ப்ளஸ் அகர்வால் கண் மருத்துவமனை கண் பரிசோதனை செய்து வந்திருக்க அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பயனாளிகள் எல்லாருக்குமே இந்த தகவலை தெரியப்படுத்தி இது சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் நடைபெறுது. அதனால் இந்த நாலு மணி வரைக்கும் எல்லா பயன்பாடுகளும் பெரும்பாலும் யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களாம் வந்து முறையாக இந்த சிகிச்சையையும் இந்த பரிசோதனையும் செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் கேரிங் ஹார்ட் ஃபவுண்டேஷன்லேருந்து வரோம். ஆஹ் எல்லா ம ஏரியாவுக்கும் போய் அங்கே இருக்கிற மக்களை நேரடியாக பார்த்து அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் ஏதாவது வேணும்னா நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே இதை இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். வருஷம் மாதத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் ஏரியாவுக்கு வந்து பிளாக் ஃபோரில் பண்ணுறோம். இங்கேயே வந்து இந்த மாதம் ஒரு மூணு ப்ரோக்ராம் பண்ணலான்னு இருக்கோம். இங்கே இருக்கிற மக்களுக்கோட skin, general checkup, dental, eye checkup, அது மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டல், அகர்வால், டென்டல் ட்ரீ, இது மாதிரி மூணு ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க. இது ஒரு பொது சேவையாக தான் நாங்கள் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா?
ஆமாம்,
இவங்களுக்கு மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் என்ன பண்ணுவீங்க?
இவங்களோட வ- இது வந்து ஜென்ரல் செக்கப் மட்டும்தான்.
ம்.
இதுல இருந்து அதுக்கு அடுத்து இவங்களுக்கு எது தேவையான மெடிசன்ஸோ இல்லை ஸ்பெக்டக்கல்ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா அதில் அவங்க நோட் டவுன் பண்ணிட்டு அஹ் யாராவது ஸ்பான்சர் கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் பண்ணுவோம். மேக்ஸிமம் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்தே கிளைம் பண்ணி கொடுத்துருவோம்.